எதையாவது சொல்லி love ஓகே ஆயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ ஏதாவது ஒரு விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு காதலர் தினமா இருக்காது, காரிய நாள் தினமா தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது. குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். One two one bakthi நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ மற்றும் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான, எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடித்தமான, எல்லாரும் லைஃப்ல ஒரு விஷயத்துக்காக ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான் வந்து இப்ப நான் வந்து பேச வந்திருக்கேன். பொதுவா பிப்ரவரி மந்த் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து kadhalar dinam. பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்படின்னாலே வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றது. ஏன்னா எல்லாத்தோட அன்பும் எல்லா நாட்களிலும் இருந்தாலும் கூட இந்த ஒரு நாள் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு தினம் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்பெஷலான தினம் வந்து பிப்ரவரி பதினாலு. நம்மளோட ராசிப்படி இந்த காலகட்டத்துல love success ஆகுமா இல்ல பிரேக்கப் ஆகுமா? ஒரு சில பேர் வந்து லவ்வை வந்து சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சொல்லாமே இருந்து மொரட்டு சிங்கிளா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து லவ் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு கேப்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்தாங்க கல்யாண பத்திரிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பீட்ல இருப்பாங்க. சோ நம்மளுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்துல இந்த வருஷத்துல இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தலாம். எல்லா நாளுமே ஒரு காதலர் தினம் தான். ஒரு நல்ல காதலை வாழ வைக்கிறதுக்கு வந்து என்னன்னா அவங்களுடைய ரெண்டு பேர்த்தோட அன்பும் அது வந்து கரெக்டா அமைந்தா அந்த kadhalar dinam எல்லா நாளுமே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். சோ மேஷம் முதல் மீனம் வரை இந்த காலகட்டத்துல காதலர் தினத்திற்கும் not only for lover, அம்மா அப்பாவோட அன்பு, ஃப்ரெண்ட்ஸோட அன்பு, நமக்கு பிடித்தமானவர்களோட அன்பு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு, எப்படி எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களோட இந்த காதலர் தினம் அவங்களுடைய love, அவங்களுடைய சக்சஸை எப்படி கொண்டுட்டு போகுது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களோட பன்னெண்டு ராசிகளே வந்து காதலை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது வந்து இந்த துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களோட இந்த சுக்கிரன் தான். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட செல்ஃப் பர்சனாலிட்டியில மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒன்பது மணிக்கு போய் அவங்க கிட்ட நீங்க காதல் சொல்ல போறீங்க அப்படின்னா ஒரு பத்து ட்ரெஸ் அந்த பெட் மேல இருக்கும். போட்டு போட்டு இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா, இந்த கலர் நல்லா இருக்குமா. ஏன்னா இவங்க பேசிக்காவே கொஞ்சம் குழப்பவாதிகள், மைண்ட்ல நிறைய விஷயங்கள் போட்டு குழப்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பர்சன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலான பர்சனா வந்து எப்படின்னா அமைதியா போயிட்டு இருக்கிற பர்சனா கிடையாது, கொஞ்சம் அக்ரெசிவ் பர்சனா இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய காஸ்டியூம்ஸ் போடுவாங்க. இந்த கம்மல் போடலாமா, அதை போடலாமா, பொதுவாகவே வந்து இது வந்து நிறைய இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு, இது ஆண்களா இருந்தா நீட்டா ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. பெண்களா இருந்தா ஒரு பத்து இருபது ட்ரெஸ் மாத்தி மாத்தி போட்டு அதுக்கு பாதி நாளே ஆயிடும். ஸோ ஒன்பது மணிக்கு போறாங்க அப்படின்னா அவங்க மிட் நைட்ல இருந்து அவங்களுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி வந்து அந்த காதலுக்காக உருகுவாங்க. அந்த காதல் வந்து ஒரு ரெப்ரசன்ட் பண்ற விதம் வந்து ரொம்ப அழகா இருக்கணும், கியூட்டா இருக்கணும், அதே மாதிரி வந்து பர்ஃபெக்டா இருக்கணும், எந்த ஒரு விதத்துலயும் வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. மனசுல போட்டு நிறைய விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த துலாம் ராசி லக்னக்காரங்க. ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து நீங்க எப்படி வந்து இந்த காலகட்டத்துல வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இவங்க கிட்ட ஒரு கிஃப்ட் நீங்க பண்றீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு என்ன பிடிக்கும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா, உனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டுருவாங்க. தன்னோட சொந்தமான ஒரு விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஏழாம் இடம் செவ்வாயா இருக்கிறதுனால அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுலயே இவங்களுடைய பாதி வாழ்க்கை போயிடும். ஒரு ஒரு பெஸ்டான ஒரு சாய்ஸ் சொல்றதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. இதே லக்னமும் ராசி ஒரே இடத்துல இருந்ததுன்னா ரொம்ப குழப்பவாதிகள், பயந்த சுபாவம் ஜாஸ்தியா இருக்கும். எங்க நம்ம ஏதாவது சொல்லி அவங்களுக்கு ஏதாவது நம்ம பார்ட்னருக்கு கோவம் வந்துருமோ அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ பொதுவா செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க துலாம் ராசி லக்னக்காரர்களுக்கு நீங்க லவ் ப்ரொபோஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஒண்ணுமே வேண்டாம். இந்த உலகத்திலேயே அழகான பொண்ணு நீ தான், ரொம்ப உலகத்திலேயே வந்து ஒரு என் அப்பா மாதிரி இருக்கிற ஒரு பையன் நீ தான் அப்படின்னு வந்து ஒரு அன்பா ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ரோஸ் கொடுங்களேன். அந்த ரெப்ரசன்டையும் அந்த ஒரு விஷயத்தையும் வச்சே உங்க அப்படியே உருகிடுவாங்க. ஸோ இவங்களை எல்லாம் நீங்க வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணி நீங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருடம் உங்களுடைய love success. viruchiga rasi மற்றும் லக்னக்காரங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க லவ் எப்படியெல்லாம் ப்ரொபோஸ் பண்ணலாம், இவங்களெல்லாம் என்ன மாதிரியான குணாதிசயம் இருக்கும் அப்படிங்கறத ஒரு முக்கியமா எடுத்துக்கோங்க. இவங்க பொதுவா எப்படிப்பட்டவங்கன்னு நான் சொல்லிடுறேன். இவங்க நீங்க லவ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஓப்பனா இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு பெஸ்டி இருக்காங்க, ஆர்எல்ஸ் வந்து எனக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு என்கிட்ட பேசும், பக்கத்து வீட்டு பையன் கிட்ட பேசுவாங்க அப்படிங்கறது எல்லா உண்மையும் போய் கொட்டிடணும் இவங்க கிட்ட. நீங்க வந்து எதையாவது சொல்லி லவ் ஓகே ஆயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ ஏதாவது ஒரு விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு காதல தினமா இருக்காது, காரிய நாள் தினமா தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது. எப்பவுமே இவங்களுடைய காதல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆழமான காதலா இருக்கும். ஏதாவது ஒரு மர்மமான விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நீ யாரு கூட பேசிட்டு இருக்க, போன வாரம் அந்த போஸ்டுக்கே நீ லைக் போட்ட, இவங்க யார் உனக்கு, இவங்க ஏன் உன்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு துருவி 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 உங்களை கேள்வி கேட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது துருவி துருவி கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்க கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா viruchiga rasi மற்றும் லக்னக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா இது கன்ஃபார்மா வெரிஃபைடான ஒரு விஷயம் இது. இவங்களை வந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் மறைச்சீங்கன்னா ரொம்ப பொசசிவ் ஆகி ரொம்ப எமோஷனல் ஆகி ரெண்டு பண்ணிடுவாங்க. இவங்க கிட்ட அந்த சமாளிக்கவே முடியாது. ஸோ இவங்களுடைய பார்ட்னர் எப்பவுமே வந்து அவங்க இவங்க ரொம்ப ஒரு அக்ரஸிவ் பர்சனா இருப்பாங்க. ஆனா உண்மை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்க கிட்ட போய் நீங்க எவ்வளவு பெரிய வீடு கொடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கார் கொடுத்தாலும் சரி, ஒரு பேசிக்கான ஒரு சந்தோஷம் தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, அந்த பார்ட்னர் இவங்க கிட்ட உண்மையா இருக்கணும். பெரிய செலவே கிடையாது. நீங்க அப்படியே ஆடை மாளிகை அப்படி இப்படின்னால நீங்க எதுவுமே இந்த விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு கொடுக்காதீங்க. நான் உங்ககிட்ட ரொம்ப ட்ரூவா இருப்பேன். உன்னோட அளவுக்கு நான் ரொம்ப டிசர்வ்டு பர்சனா இருப்பேன். நம்மளுடைய காதல் வாழ்க்கை வந்து ரொம்ப ஆழமா இருக்கும். நம்மளுடைய காதல் ரொம்ப ஆழமா இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த விஷயங்களை பிளான் பண்ணி கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. பிளானிங்ல எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. ஓகே, அடுத்த வருஷம் நம்ம கார் வாங்கிடலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் வரும், இதுல நீ கரெக்டா இரு, இதுல நான் கரெக்டா இருப்பேன், சொல்ற வாக்க காப்பாத்துவாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படின்னா நரகம் தான். ஏன்னா அதை சொல்லி சொல்லியே உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த மாதிரியான பர்சனை நீங்க வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையா மட்டும் இருங்க. பெரிய கிஃப்ட் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த பார்ட்னர் வந்து யாராவது ஒரு பொண்ணு கூட பேசினாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, ஃபர்ஸ்ட் பொசசிவ் ஆவாங்க, அதுக்கப்புறம் பிரேக்கப் பண்ணிடுவாங்க. சோ இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப உண்மையா இருக்கும்போது நீங்களும் உண்மையா இருந்து இந்த காதலை சொன்னீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய காதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ். தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுடைய காதலர் kadhalar dinam காதலோட பாவம் என்ன சொல்லுது அப்படிங்கறத பார்க்கலாம். பொதுவா தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கூர்மையான ஒரு மூளை. அவங்க வந்து அவங்களோட பார்ட்னரை வந்து எப்படி வச்சுக்குவாங்க அப்படின்னா ஜாலியா வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் ரொம்ப பெரிய விஷயங்கள் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. சோ செவ்வாய் அப்படிங்கும் போது ஐந்தாம் இடத்துல அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா டக்குன்னு பண்ணி டக்குன்னு போய் டக்குன்னு எல்லாம் பண்ணலாம். சோ குரு செவ்வாய் இணைவு அப்படின்னாலே வந்து லாங் திங்கிங் அவங்களோட மைண்ட்ல இருந்தாலும் அவங்களோட செயல்பாடுகள் வந்து ஸ்பீடா பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச ஒரு காரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணணும்னு நினைப்பாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ நீங்க வந்து ஆஹ் இந்த டைம்ல வந்து நம்ம வீட்ல இருந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னா ஆஹா நம்ம வந்து எங்கேயாவது ஒரு பெரிய பிளான் போட்டு அதை வந்து ரொம்ப விமர்சையா வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற இடம் அப்படின்னு சொல்ல போனாலே அந்த பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் லக்னக்காரங்களா தான் இருக்கும். டிராவலிங் ரொம்ப பிடிச்சிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்த நீங்க இவங்க கிட்ட கொண்டுட்டு போனாலும் டிராவல் பண்ணலாம், இங்கே இருக்க வேண்டாம். ஒரு கேக் வெட்டணும்னா கூட ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் தள்ளி போய் வாங்கி வா கேக் வெட்டலாம். ஒரு பீச் சைடு போய் கேக் வெட்டலாம். ஒரு ஒரு கேண்டில் லைட் டின்னர் இது பண்ணலாம். ஒரு ஒரு பிளசன்டபிளா இருக்கணும்னு நினைப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க லக்னக்காரங்க எல்லாருமே. சோ இவங்க எப்படி வந்து அவங்களுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப ஒரு புத்திசாலியா இருந்தாலுமே இவங்க எல்லாத்தையுமே வந்து அழகா வந்து ஒரு டிராவலிங் கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா இந்த காதலர் தினத்துக்கு அவங்க ரொம்ப உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. டிராவலிங் மட்டும் கூட்டிட்டு போங்க, வா ஏன் நம்ம எங்கேயாவது போயிட்டு நம்மளுடைய காதலர் தினம் ப்ரப்போஸ் ஒரு சர்ப்ரைஸா நீங்க ப்ரப்போஸ் பண்றீங்கன்னா ஒரு லாங் டிரைவ் கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் நீங்க வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா இவங்க ஈஸியா வந்து அந்த காதலை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயங்கள் மூலியமா உங்களுடைய காதலை தெரிவிக்கும் போது, காதல் லவ் மேரேஜ் பண்ணிட்டு மணவன் சாரி லவ் மேரேஜ் பண்ணிட்டு கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலர் தினத்தை நீங்க செலிப்ரேட் பண்றதுக்கு உங்க லாங் டிரைவா லடாக் போயிட்டு வரலாம், வா வந்து நம்ம அஹ், ஷிம்லா போயிட்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த டிராவலிங், அந்த கூலிங், அதே மாதிரி வந்து ஒரு பிளசன்டபிளான ஒரு பிளேஸ் எல்லாமே இவங்க டிராவல் பண்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. சோ இவங்க கிட்ட உங்களுடைய லவ் ப்ரொபோஸ் பண்ணும் அப்படின்னா ஒரு டிராவல் பண்ணிட்டு போய் நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு love success. ஓகே, ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுடைய லவ்வரோட பேரு, கிரஷோட பேரு, நீங்க என்ன ராசி அப்படிங்கறத நீங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த ப்ரெடிக்ஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.